Indraiya News YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்ம நாட்டின் மிக திறமையான பிரம்மோஸ் வகை ஏவுகணையை பார்த்து உலகமே அஞ்சுகிறது. சுமார் 14க்கும் மேற்பட்ட நாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணை வேண்டும் என்று இந்தியாவிடம் கேட்டு வருகிறது. நண்பர்களே, ஒரு தொழில்நுட்பத்தை, ஒரு ஆயுதத்தை கேட்கும் நாடுகளுக்கெல்லாம் உடனடியாக கொடுத்து விட முடியாது என்பது உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் இந்த பிரம்மோஸ் ஏவுகணை உலகத்திலேயே எந்த ஏவுகணையை எடுத்துக்கொண்டாலும் அவற்றையெல்லாம் மீறும் வகையில் மிக சிறந்த அதிக வேகமாக செல்லக்கூடிய, எந்தவித வான்வெளி பாதுகாப்பு அமைப்பும் இதை தடுத்து நிறுத்த முடியாத அதிகளவில் பாதிப்பு தரக்கூடிய ஒரு மிக சிறந்த ஏவுகணையாக நமது பிரம்மோஸ் ஏவுகணை உள்ளது. நண்பர்களே, இது இந்தியா மற்றும் ரஷ்யா ஆகிய இரு நாடுகளுடன் ஒத்துழைப்போடு தயாரிக்கப்பட்டது என்பதை நீங்கள் அறிவீர்கள். தற்போது பாகிஸ்தானுடன் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் போரிலும் இந்த பிரம்மோஸ் வகை ஏவுகணை பயன்படுத்தப்பட்டு அங்கே ஏராளமான பலத்த சேதம் ஏற்பட்டது என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். நண்பர்களே, பிரம்மோஸ் ஏவுகணைகள் பல வகையில் உள்ளன என்பதனையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சாதாரணமாக முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட நிலத்திலிருந்து ஏவப்பட்டு நிலத்தை சென்று தாக்கக்கூடிய அந்த ஏவுகணை 290 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடியது. நண்பர்களே, இந்த ஏவுகணை மாக் 3, அதாவது குறைந்தது ஒரு மணிக்கு 3600 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது இந்த 290 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய இந்த பிரம்மோஸ் வகை ஏவுகணை. நண்பர்களே, இந்த பிரம்மோஸ் வகை ஏவுகணையை நாம் தரையிலிருந்தும் பயன்படுத்தலாம், கப்பலிலிருந்தும் பயன்படுத்தலாம், விமானத்திலிருந்தும் பயன்படுத்தலாம். நண்பர்களே, விமானத்திலிருந்து பயன்படுத்தக்கூடிய அந்த மிசைலானது சுமார் 450 முதல் 500 கிலோமீட்டர் வரை பறந்து சென்று நிலத்தினை தாக்கக்கூடியது. அதே போன்று கப்பலிலிருந்து அனுப்பக்கூடிய பிரம்மோஸ் வகை ஏவுகணையும் 500 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடியது. நண்பர்களே, விமானத்திலிருந்து செலுத்தக்கூடிய அந்த பிரம்மோஸ் வகை ஏவுகணைக்கு பிரம்மோஸ் ஏ என்று நாம் பெயரிட்டுள்ளோம். நண்பர்களே, அதே போன்று பிரம்மோஸ் எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் என்று சொல்லக்கூடிய பிரம்மோஸ் ER என்று சொல்லக்கூடிய ஒரு மிசைலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த பிரம்மோஸ் மிசைலின் பெயர் பிரம்மோஸ் ER. இதுவும் சென்று தரையில் உள்ள இலக்கை தாக்கக்கூடியது.
800 கிலோமீட்டர் வரை
நண்பர்களே, ஆகவே பிரம்மோஸ், பிரம்மோஸ் ஏ, பிரம்மோஸ் ER என்று சொல்லக்கூடிய மூன்று வகை பிரம்மோஸ் ஏவுகணைக்கு அடுத்தபடியாக பிரம்மோஸ் NG என்று சொல்லக்கூடிய பிரம்மோஸ் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் என்று சொல்லக்கூடிய மிசைலும் வடிவமைக்கப்பட்டுள்ள நண்பர்களே, இது ஏற்கனவே தயாரித்து வைக்கப்பட்டுள்ள பிரம்மோஸ் வகை ஏவுகணையின் எடை 2600 முதல் 3000 கிலோ இருக்கும் நண்பர்களே. ஆகவே இவற்றை விமானத்தில் ஏற்றுவது பயன்படுத்துவது என்பது சற்று சிரமமான ஒன்று. ஒன்று அல்லது இரண்டு எண்கள் தான் விமானங்களில் ஏற்ற முடியும் நண்பர்களே.
அது மட்டும் இல்லாமல் இந்த வகை எடை கூடிய பிரம்மோஸ் வகை ஏவுகணைகளை நமது தேஜஸ் போன்ற விமானங்களில், அவை சிறிய விமானங்கள், அவற்றில் இவற்றை பொருத்தி பயன்படுத்துவது என்பது முடியாத காரியம் என்பதால் எடையை குறைப்பதற்காக, ஆனால் வேகத்தை குறைக்காமல் தாக்குதல் திறனையும் குறைக்காத அளவிற்கு, அந்த ஏவுகணையில் எந்த மாற்றமும் இல்லாத அளவிற்கு, ஆனால் எடையை மட்டும் குறைத்து 1200 கிலோ எடையுள்ள பிரம்மோஸ் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் என்ற மிசைலையும் தயாரித்துள்ளார்கள் நண்பர்களே. இதுவும் 500 கிலோமீட்டர் வரை சென்று நிலத்தில் உள்ள இலக்கை தாக்கக்கூடியது. இவற்றை விமானத்திலும் தரையிலிருந்தும் கப்பலிலிருந்தும் நாம் பயன்படுத்தலாம் நண்பர்களே. இந்த வகை மிசைல்கள் மணிக்கு 3800 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று எதிர் இலக்கை தாக்கக்கூடியது நண்பர்களே. ஆகவே இவற்றின் வேகத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் தற்போது நாம் மறுபடியும் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி Brahmos 2 என்ற ஒரு ஏவுகணையை தயாரிக்க ஆரம்பித்து விட்டோம் நண்பர்களே. பிரம்மோஸ் என்ற சாதாரண வகை ஏவுகணையில் ராம்ஜெட் என்று சொல்லக்கூடிய என்ஜின் பொருத்தப்பட்டிருக்கும். ஆனால் இந்த Brahmos 2 என்ற தற்போது தயாரிக்க உள்ள இந்த ஏவுகணையில் ஸ்கிராம்ஜெட் என்ற என்ஜின் பொருத்தப்படும் நண்பர்களே. இரண்டு என்ஜின்களுக்குமே அதிக அளவில் வித்தியாசம் உள்ளன. இந்த என்ஜின்கள் விவரமாக நாம் ஏற்கனவே நமது Indraiya News யூடியூப் சேனலில் வீடியோ ஒன்று வெளியிட்டுள்ளோம் நண்பர்களே. ஸ்கிராம்ஜெட் ராம்ஜெட் என்று டைப் செய்தால் அந்த வீடியோ உங்களுக்கு காண்பிக்கப்படும். ஆகவே இந்த ஸ்கிராம்ஜெட் என்ஜினை நமது உள்நாட்டிலேயே நமது இந்தியா கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு சோதனை செய்து 1000 செகண்ட்ஸ் வரை, சுமார் 9-10 நிமிடங்கள் வரை மிக வெற்றிகரமாக அந்த என்ஜின் செயலாற்றியது நண்பர்களே. அதாவது இந்த ஸ்கிராம்ஜெட் என்ஜினானது காற்றில் உள்ள ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு தன்னுடன் நிரப்பப்பட்டுள்ள எரிபொருளை வைத்துக்கொண்டு தொடர்ந்து அது எரிந்து கொண்டே இருக்கும் நண்பர்களே. இந்த ஸ்கிராம்ஜெட் என்ஜின் பொருத்தப்பட்ட இந்த மிசைலானது இலக்கினை தாக்கும் வரை ஒரே அளவிலான வேகத்தில் 9800 கிலோமீட்டர் ஒரு மணிக்கு என்ற வேகத்தில் நண்பர்களே. ஏற்கனவே உள்ள மிசைல் பிரம்மோஸ் மிசைல் 3800 கிலோமீட்டர் ஒரு மணிக்கு என்ற வேகத்தில் செல்லும் என்று நாம் சற்று முன்னர் தெரிவித்தோம். ஆனால் இந்த Brahmos 2 என்ற ஏவுகணையானது மணிக்கு 9800 ஏறக்குறைய 10,000 கிலோமீட்டர் ஒரு மணிக்கு என்ற வேகத்தில் சென்று கொண்டிருக்கும். கடைசி வரை இலக்கினை தாக்கும் வரை அதே வேகத்தில் எந்த விதமான வேகமும் குறைபாடு இல்லாமல் சென்று கொண்டிருக்கும். இது ஒரு ஸ்டெல்தி வகை ஏவுகணை. இதனுடைய ரேடார் கிராஸ் செக்ஷன் மிக மிக குறைவு. ஆகவே இந்த 10,000 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மிசைலை உலகத்தில் எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது நண்பர்களே. ஆகவே Brahmos 2 என்ற இந்த ஏவுகணையை தயாரிப்பதற்காக தற்போது நமது இந்திய அரசு அடுத்த மாதம் நம் இந்தியாவிற்கு வரக்கூடிய ரஷ்யாவின் அதிபர் திரு புட்டின் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரம்மோஸ் வகை ஏவுகணையையும் தயாரிப்பதற்கு அவரிடம் அனுமதி பெற்று உடனடியாக தயாரிக்கப்பட்டு அடுத்து பாகிஸ்தான் நடக்கக்கூடிய போரில் இந்த Brahmos 2 வகை ஏவுகணை பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம் நண்பர்களே. நண்பர்களே, உலகத்திலேயே ஏற்கனவே மிக சிறந்த பிரம்மோஸ் வகை ஏவுகணை நம்மிடம் உள்ளது. ஆனால் அதை பல மடங்கு, ஒரு 3 மடங்கு 4 மடங்கிற்கு நாம் அதனுடைய வேகத்தை கூட்டும்போது கண் இமைக்கும் நேரத்தில் எதிரி நிலைக்கு தாக்கிவிடும் நண்பர்களே. மிசைல் இந்தியாவிலிருந்து வந்து கொண்டு இருக்கிறது, நம்முடைய தாக்குதல் ஆயுதத்தை ரெடி செய்யுங்கள் என்று கூறுவதற்கு முன்பாகவே அது இலக்கினை தாக்கிவிடும். அந்த அளவுக்கு நம்மிடம் மிக சிறந்த Brahmos 2 வகை ஏவுகணை தயாரிக்கப்பட உள்ளது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.